இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து ஹோட்டல்லேருந்து லேட்டாகி வந்தோன்னே என்ன செய்றாங்கன்னா, கதவை வேறு யாருமே திறக்கல. பெல்லு வேறு எப்பயுமே ஆனில் இருக்கும், அதுவும் ஆஃபாக இருக்குது. கேட்டுமே ஆனில் இருக்கிறதுமே பூட்டி வச்சுட்டாங்க. இந்த பாட்டி கேட்டுமே திறக்கவே இல்லை. அதுக்கடுத்து எழிலன் வந்து அம்மாவை போய் நான் கூட்டு வரேன் அப்படின்னு லைட்டை போட்டு பார்த்தோம்னா இங்கே அவங்க அம்மா கத்துறப்ப, டே நான் இவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்தேன், யாருமே திறக்கலை, கேட்டை யார் பூட்டினது? நான் போட்டலம்மா, யார் போட்டதுன்னு தெரியுமே. உள்ள பாட்டிகிட்ட பேசிக்கிறப்ப நான் தான் போட்டினேன், நான் தானே கீழே இருக்கேன், நான் தானே தனியாக இருக்கேன் அப்படின்னு ஓவராக சட்டலாலாம் பேசுனாங்க அந்த அம்மா. அதுக்கடுத்து நேரம் பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு நேரம் வரலாமா வைக்கலாமா ஓவராக கோவமா பேசிட்டு காலைல கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு திருப்பி பிரச்சனைக்கு கோபியை கூப்பிட்றாங்க. கோபிகிட்ட வந்து சொன்னேனே, கோபி ஷாக் ஆகிட்டார், இதுக்கு தான் எனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு. ஆ சரி நீ கேளு கோபி அப்படின்னு. நான் கேட்டால் அவ கே கேட்பாளா சொன்னா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீ அந்த பிள்ளைகளுக்கு அப்பேன் நீ சொல்லலாம், ஐயோ அவள் அப்படித்தாம்மா இருக்கும், பிஸ்னஸ்னால் முன்ன பின்ன லேட்டாக தான் ஆகும்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே அமீர்தா நல்லா சமைச்சதெல்லாம் உப்பாக இருக்குது நொட்டை சொல் பயங்கரமாக பாட்டி சொல்கிறாங்க. உடனே அமீர்தா, பாட்டி நான் செய்கிறப்ப உங்களுக்கு கேட்டு செய்கிறேன், ஆமாம் எனக்கு வேறு வேலை இல்லை, உனக்கு சொல்லியா தர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாக்கியா இங்கே ஹோட்டலுக்கு வந்தால் அந்த ஓனர்கிட்ட நேற்று நடந்த பிரச்சனைலாம் சொல்கிறாங்க, எடுத்து இந்த மாதிரி நடந்துச்சுன்னு. அதுக்கு ஓனர் சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்கள் பொறுப்புமா, நீங்கள் தான் பார்த்துக்கணும், எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. அதே மாதிரி ஈவினிங் பார்த்தாலும் அந்த கவுன்சிலர் வந்து இதே மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. பாக்கியா வந்து செல்விட்ட சொல்கிறாங்க, நம்ம இப்படியே விட்டோம்னா டெய்லி இதே பழக்கமாக போயிடும், இன்றைக்கி நம்ம என்ன வந்தாலும் பார்க்கலாம், முடிவு இது பண்ணிக்கலாம், இதே பழக்கமாக போச்சுன்னா நாளைக்கு கெட்ட பேர் ஆயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பயங்கரமாக சண்டை போடுறாங்க, பாக்கியாவும் சண்டை போடுறாங்க. லாஸ்ட் இடத்துல எழிலன் வந்து செம்மையாக திட்டி அவங்கள வெளியேற்றுறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.